பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ அனலாய் மாறு. ஒருவேளை நிறைய டைம்ல எப்படியோ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், எப்படியோ போயிட்டுருக்கு வாழ்க்கை. இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, நீ அனலாய் மாறு, நீ மகிமையான காரியங்களை உன்னை கொண்டு நான் செய்வேன் என்று சொல்லி ஆவியான அன்னைக்கு தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் மூன்று பதினைந்து, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். ஆவியான அன்னைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய கிரியைகளை அவர் அறிந்திருக்கிறார். நம்ம என்னெல்லாம் செய்கிறோங்கிறத அவர் பார்க்குறார். நிறைய டைமில் நம்ம சொல்லுவோம், நம்ம நிறைய தேவையில்லாத காரியத்தை செஞ்சுட்டு சொல்லுவோம், ஆண்டவருக்கு தெரியும் நான் என்ன செஞ்சேன்னு, ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும்னு சொல்லுவோம். நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் திருட்டுத்தனமாக யோசிக்கிறதையும் நாலு செவுருக்குள்ளே என்ன செய்கிறீங்கிறதையும் ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். அதான் சொல்கிறாரு, நான் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை. ஒருவேளை அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருக்கோம், எதுவுமே செய்ய முடியல. ஆண்டவர் சொல்றாரு அடுத்த வசனத்துல, நீ இப்படியே இருந்தீன்னா நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றார். பாருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நீங்கள் அனலாய் மாறக்கூடிய நாள் இது. பிசாசு ஜெபிக்க விடாம, நிறைய நல்ல கிரியைகளை செய்ய விடாம, மாமியார் மருமகளுக்குள்ள, தாய் தகப்பனாருக்குள்ள, பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ள, அண்ணன் தங்கச்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். ஏன் அப்படின்னா, நல்ல ஜெபம் பண்றவங்க தான், நல்ல ஆவியில நிரம்புறவங்க தான், ஆனா அனலாய் மாற விடாமல் உங்களை ஆண்டவர் வாந்தி பண்ணி போடும்படியாய் நிறைய செத்த கிரியைகளை செஞ்சிட்டு இருக்கான். கவனமா இருங்க தேவ சபையே, பிரியமானவர்களே, நீ அனலாய் மாறு.